நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
எம் ஜி ஆர் கொள்கை அடிப்படையில் மக்கள் சேவை கழகத்தின் கொடி அறிமுக விழா சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள மக்கள் சேவை கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் ஜி எம் ஜோதிராஜ் கட்சியின் கொடி அறிமுகம் செய்து வைத்து நலத்திட்ட உதவிகள் செய்தார். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த மக்கள் சேவை கழகத்தின் தலைவர் ஜி எம் ஜோதிராஜ் கூறியது: முன்னாள் முதலமைச்சரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளருமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட ஒரே தலைவர் எம்ஜிஆர் வகுத்த அரசியல் பாதையில் மக்கள் சேவை கழகம் என்ற பெயரில் கட்சி ஆரம்பித்து கட்சியின் கொடியினை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. எங்களுடைய கட்சியின் முக்கிய நோக்கம் ஜாதி மதம் மொழி இனம் வேறுபாடு இன்றி அனைவருக்கும் சமமான சமத்துவம், சமூக வேறுபாடு இன்றி அனைத்து திட்டங்களும் அனைவருக்கும் சென்றடைய கைவகை செய்ய வேண்டும். ஆண் பெண் வேறுபாடு இன்றி அனைவருக்கும் சமமான உரிமைகளை பெற்றுத் தர வேண்டும். அது மட்டுமல்லாது டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் நலனுக்காகவே வாழ்ந்து மறைந்ததால் அவர் புகழ் இன்று வரை நிலைத்து நிற்கிறது. வள்ளல் என்ற பெருமைக்கு அடையாளம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். ஆகவே அவர் கண்ட கனவுகளை நினைவு கூறுகின்ற வகையில் அனைவருக்கும் சமமான கல்வி, வேலைவாய்ப்பு பெற்றுத்தர மக்கள் சேவை கழகம் எப்போதும் தொடர்ந்து செயல்படும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ப விஜயகுமார் மற்றும் வழக்கறிஞர் ஆர் காளிதாஸ், டி ஸ்டீபன் ராஜ் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் K Lakshmi, S Sivakami, Sadasivam Viswanathan, P Gopalakrishnan, L Joseph Vinod, R Lakshmi Raghuman, T Murugan, R Kannan உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.